இந்த வீடியோவில் ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை பேசலாம்னு இருக்கேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழில் ஒரு சூப்பர் ஹிட் அடித்த ஒரு படத்தை வந்து ஷாருக் கான் பார்த்துட்டு மிரண்டு போய் அவர் சொன்ன ஒரு தகவல் வந்து, அப்புறம் நரிவேட்டை படத்தை வந்து ரீசென்சார் பண்ணியிருக்காங்க அப்படின்பொழுது அது என்ன காரணம்? நரிவேட்டை நல்லா தானே கேரளாவில் ஓடிக்கிட்டு இருக்கு, இது ஏன் ரீசென்சார் பண்ணணும் இங்கே வந்து? அப்புறம் ஒரு ரஜினி படத்துடைய ஹார்ட் டிஸ்க் தொலைஞ்சு போச்சு தொலைஞ்சு போச்சுனாங்களே, அந்த ஹார்ட் டிஸ்க் கிடச்சிச்சா அப்படின்ற ஒரு கேள்வியும் ஒரு பக்கம். சும்மா இருந்த deepikapadukone வந்து தமன்னா சீண்டிட்டாங்க அப்படின்னு இன்னொரு பக்கம் அங்கே ஓடிக்கிட்டு இருந்தது. சரி, இதெல்லாம் என்ன அப்படின்னா ஒட்டுமொத்தமாக இந்த வீடியோவில் இதை பார்ப்போம். வந்து குறிப்பாக ரப்பர் பந்துன்னு ஒரு படம், அந்த பேரை கேட்டவொடனே நாமளாம் கூட நினச்சேன், அந்த ஷோவுக்கெலாம் கூட நான் வந்து ஒரு பத்திரிகையாளர் காட்சி தான், சும்மா இதுக்காக சொல்ல, என்னங்க இது ஒரு ஒரு வாரத்துக்கு பத்து படம் பார்க்க வேண்டியதாக இருக்குது, ரப்பர் பந்துன்னு போட்டு வச்சுக்கிறாங்க. இதில் அட்டகத்தி அட்டகத்தி தினேஷ் இவங்கெல்லாம் ஏதோ லுங்கி கட்டிக்கின்னு ஏதோ கிரிக்கெட் விளையாடுற மாதிரி இருக்குது. நிறைய கிரிக்கெட்டு சம்மந்தமான படங்கள் தமிழில் வந்துடுச்சு. அது மாதிரி பத்தோடு பதினொன்று அந்த படம் இருக்கும் அப்படின்னு போனால் அந்த படம் போக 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 ஆடியன்ஸுக்கு கொண்டு வந்து வேறு விதமாக வந்து நிறுத்துச்சுங்க வந்து. அதையும் மறைந்த கேப்டன் விஜயகாந்திற்கு எவ்வளோ பேர் வந்து நாங்கள் வந்து அந்த அதை பண்ண போகிறோம், நாங்கள் ஏஐயில் பண்ண போகிறோம், நாங்கள் வந்து அவருக்கு புகழாரம் சூட்ட போகிறோம், அவருடைய மகன் சண்முக பாண்டியனை வந்து நான் தான் வந்து அறிமுகப்படுத்த போகிறேன், லாரன்ஸ்லாம் இப்படிலாம் பேசியிருந்தாங்க. அந்த மேடையை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ விஜயகாந்துக்கு ஒட்டுமொத்தமாக தமிழ் சினிமாவில் இருக்கிற இவங்கெல்லாம் வந்து பயங்கரமாக பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது, நீ பொட்டு வச்ச தங்க குடம்ன்ற ஒரு சாங்கு, அந்த சாங் இந்த ரப்பர் பந்தில் போட்டு விஜயகாந்திற்கு மிகப்பெரிய பெருமையை சேர்த்துட்டாங்க வந்து. அந்த சாங் வந்து தொக்காவும் நிற்கல அந்த படத்தில். சரி, அந்த படம் பார்த்துருப்பாங்க. ஏன்னா பிரேமலதா விஜயகாந்த் கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்க, முதல்ல அந்த சாங் கேட்கும் பொழுது வேணாம் தம்பி நீங்கள் பண்ணாதீங்க, அது ஊர் பேர் தெரியல, இந்த படத்து பேர் எல்லாம் புதுமுகமாக இருக்கிறீங்க அப்படின்னு நாங்கள் இது பண்ணோம். அவங்க சில காட்சியெல்லாம் கொண்டு வந்து எங்ககிட்ட காமிச்ச பிறகு எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துடுச்சு, நீங்கள் படம் ஒட்டுமொத்தமாக படத்தை பார்த்த பிறகு என் கணவர் கேப்டனுக்கு மிகப்பெரிய அங்கீகாரம், மிகப்பெரிய மரியாதை செய்த படம் வந்து ரப்பர் பந்து அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் ரப்பர் பந்து பேசிக்கிட்டே இருக்கோம். அந்த படம் டைரக்டர் கூட என்ன பண்ணுறான்னு தெரியல, ஒரு போரூர் கிட்ட இருந்தால் நான் கூட ஒரு தடவை மீட் பண்ண வருது. ஏதோ தனுஷ் பேஸ் கதை கேட்டிருக்காரு, சிம்பு கேட்டிருக்காரு. தனுஷ் சிம்புலாம் எவ்வளோ கதை தான் பண்ணுவாங்கன்னு தெரியல வந்து. தனுஷே பார்த்தீங்கன்னா அஜித்துக்கு கதை பண்ண போறாரு, அஜித் படம் பண்ண போறாரு இப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. அவர் பாட்டுன்னு நானே ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், அவர் வரிசையாக படம் பண்ணியிருக்காங்க, அவர் எங்கெங்க அஜித்துக்கு வந்து படம் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது அவர் எங்கே இருக்கிறான்னு தெரியல. இந்த படத்தை ஷாருக் கான் பார்த்துருக்காரு, பாலிவுட்டில் ஷாருக் கான் பார்த்துட்டு இந்த படத்தை இமீடியட்டாக வந்து ரீமேக் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி, ரீமேக் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த சுவாசிகா கேரக்டர் இல்லைங்களா, அதே அதே நடிகை தான் இதில் நடிக்கணும் அப்படின்னு சொன்ன பிறகு சுவாசிகாவுக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷமாகிடுச்சு. சுவாசிகா வந்த புதுசில் இங்கே நடித்த வந்த புதுசுலாம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த கோரிப்பாளையம் அந்த மாதிரியான படங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது பொண்ணு நல்லா தானே இருக்குது அப்படின்னு அப்புறம் காணாமல் போயிடுச்சு. இப்போ பாருங்கள், ஒரு செகண்ட் இன்னிங்ஸ் அவர் கேரக்டர் ரோலா மாமன் மாதிரியான படங்கள்லாம் கலக்கிட்டு ஷாருக் கான் இதை சொன்னார் அப்படின் பொழுது எனக்கு எவ்வளோ பெரிய அங்கீகாரம் அப்படின்னு. அதான் சில பேருக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் அப்படி தூக்குன்னுவாங்களே, அதுதான் பொழுது வந்து உண்மையிலே ரப்பர் பந்து அது எல்லா மொழிக்கும் ஒரு ஆப்டான ஒரு கதை வந்து எல்லா மொழியிலும் கிளிக் ஆகும். ஷாருக் கானுடைய தேர்வு சூப்பராக இருக்கும். அதில் யாரை வச்சு பண்ண போகிறாரு என்னன்னு தெரியல. சுவாசிகா மட்டும் பாலிவுட்டில் ஒரு பெரிய என்ட்ரி கொடுக்க போகிறாங்களே என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. இதை தவிர பார்த்தீங்கன்னா லால் சலாம் படம் எல்லாரும் மறந்துருக்க மாட்டீங்க.
லால் சலாம் லால் சலாம் லால் சலாம்னு என்ன பேச போகிறார் லால் சலாமில் வந்து இஸ்லாமியரா ரஜினிகாந்த் என்ன பண்ண போகிறார் அப்படின்லாம் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. அது இன்னொரு காரணம் வந்து ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போ என்ன ஆகிப்போச்சு, லால் சலாம் மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, லைக்கா தான் தயாரிச்சிருந்தாங்க. ஆனால் படம் ஒரு ரெண்டாவது நாளே தெரிஞ்சு போச்சு ரிசல்ட்டு. தெரிஞ்சு போனோடனே இந்த படத்தை வந்து ஓடிடியில் ரிலீஸ் பண்ணலையா, ஓடிடி ஏன் அப்படின்னு கேட்டப்போ இந்த படத்துடைய ஹார்ட் டிஸ்க் வந்து தொலைஞ்சு போச்சு அப்படின்னு ஒரே வரியில் பதில் சொல்லிட்டாங்க. மேபி வந்து படம் இதுவானதுனால ஓடிடி யாரும் வாங்கலை அப்படின்னு தான் உண்மை. அப்படி இருக்கும்பொழுது க அப்புறமா ஒரு கட்டத்தில் அந்த லால் சலாமே மறந்துட்டாங்க. மறந்த பிறகு இப்போ என்ன ஆகிப்போச்சு, வருகிற ஜூன் ஆறாம் தேதி பக்ரீத் நாள் அன்று சன் நெக்ஸ்ட்டில் வந்து ஓடிடி தளத்தில் இந்த லால் சலாம் வந்து ஒளிபரப்புகிறாங்க. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு இப்போ என்ன கீழே வந்து இப்போ வந்து ஆர்டிஸ்ட் கிடச்சிடுச்சா அப்படின்னு ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க வந்து. எங்க இவ்வளோ காலம் ஆர்டிஸ்ட் இல்லை, நீங்கள் ஆர்டிஸ்ட் கிடச்சிருச்சா அப்படின்னு கேட்டிருக்காங்க வந்து. ஏன்னா லால் சலாம்னு சொல்லும்போது இன்னொரு விஷயம் சொல்லணும், விஷ்ணு விஷால்னு ஒரு நடிகர் இருக்காரு இல்லையா, அவர் கொஞ்சம் ஒரு உருக்கமான ஒரு பதிவு தான் போட்டிருக்காரு வந்து. ஏன்னா வெண்ணிலா கபடி குழு வெண்ணிலா கபடி குழு முதல் அந்த படம் பண்ணும்பொழுது ஃபஸ்ட்டு இன்டர்வியூ நான் தாங்க எடுத்தேன் பிரிண்ட் மீடியாவில். அவங்க அப்பா வந்து ரமேஷ் குடவாலா ஐஜியாக இருந்தார், நார்த் சோன் ஐஜியாக இருந்தார். அப்புறம் ஏதோ ஒரு விஷயத்துக்காக நானும் வந்து என்னுடைய சக ரிப்போர்ட்டரும் போயிட்டு மீட் பண்ணும்பொழுது இது மாதிரி தம்பி படம் பண்ணுறாரு, படம் வந்து வெண்ணிலா கபடி குழு அப்படின்னு நல்லா ஞாபகம் இருக்குது. கீழ்ப்பாக்கம் டிசி குவார்ட்டர்ஸில் அவர் போய் கபடி விளையாடுற மாதிரி இது பண்ணுற மாதிரி இன்டர்வியூ எடுத்தோம். அந்த படம் வந்து சூப்பர் ஹிட் ஆனது, எல்லாரும் கவனத்துக்குள்ள. பேசிக்காக வந்து விஷ்ணு விஷால் வந்து ஒரு கிரிக்கெட் பிளேயர் வந்து ரஞ்சி வரைக்கும் ஆடி இருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் கூட ஒரு தடவை பேசும்போது சொல்லிட்டு இருந்தார், தோனி இந்த அடி அடிக்கிறார். ஏங்க தோனி வந்து ரஞ்சி டிராஃபிக்லாம் விளையாடுறதுக்கு முன்னாடி எங்கே இதெல்லாம் டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையே இதுலேயே விளையாட வருவாப்புல, காட்டா அடி அடிப்பாருங்க அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னு வரும். அடினா அடி, அது பீகாரிங்களுக்கே உள்ள ஒரு இது, ஜார்க்கண்ட் பீகார் எல்லாம் ஒரே இது தானே, பீகாரிங்களுக்கே உள்ள இது வெளு வெளு வெளுன்னு இருப்பார். இப்போ கூட பார்த்தீங்கன்னா சூரியவம்சி நம்ம துண்டு பையன்தான், அடி பார்த்தீங்களா வெளு வெளு வெளுன்னு எடுக்கிற. அதுதான் விஷ்ணு விஷால் சொல்லியிருந்தார். அவர் வந்து அந்த ஸ்போர்ட்ஸுக்கு நான் வந்து கொஞ்சம் அன்ஃபிட் ஆகிட்டேன், அதனால் நடிக்க வந்தேன்னு சொல்லி நடிக்க வந்து அப்புறம் சில படங்கள்லாம் கொடுத்தப்பல அப்புறம் இந்த வேலன் வந்துட்ட வெள்ளைக்காரன் அந்த மாதிரியான படங்கள்லாம் இருந்தது. அப்போ இப்போ வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு, என்னன்னா நான் இருபத்தி ஒரு படம் பண்ணியிருக்கிறேன், இருபத்தி ஒரு படங்களில் அந்த அளவுக்குலாம் நான் ஒன்றும் பெருசாக தெரிகிற மாதிரி இல்லை, தெரிஞ்ச மாதிரி தெரியல. ஆனால் என்னுடைய தம்பி வந்து ஒரு படத்தில் நடிக்க வந்திருக்கிறான் வந்து ருத்ரா அப்படின்னு. உங்கள் தம்பி அப்படின்னா சொந்த தம்பி கிடையாது, சித்தப்பா பையன். இவருடைய சினிமா வாழ்க்கைக்கு அவர் தான் ஒரு காரணமாக இருந்திருக்கார் வந்து. அதாவது ரமேஷ் குடவாலாவுடைய சகோதரர், அவருடைய மகன் வந்திருக்கார். அவர் ஏஆர் முருகதாஸ் கிட்ட அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணியிருந்திருக்கார். அவர் வந்து படம் நடிக்கிறார். அவருக்கு வந்து அண்ணனா வந்து ஒரு வாழ்த்து, நான் தொட முடியாத இடத்த என்னுடைய சகோதரன் தொடட்டும், ருத்ரா தொடட்டும், ஆஹா கல்யாணமோ ஓஹோ கல்யாணமோ ஏதோ ஒரு படம் வந்து அதில் வந்து இதுவாகட்டும்னு அவர் ஒரு உருக்கமான பதிவு. ஏன்னா சினிமா வந்து எல்லாரையும் தக்க வச்சுக்காதுங்க, அது யார் யாரு தக்க வச்சுக்கோ, யார் யாருக்கு வந்து உயரத்தில் கொண்டு போகும் வந்து நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியாது. அது ஒரு பெரிய மேஜிக்கான உலகம் அது. இதோட சேர்த்து வந்து இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், நம்ம இவர் அனிமல் டைரக்டர் அவர் வந்து இப்போது ஸ்பிரிட்டுன்னு ஒரு படம் பிரபாஸ் வச்சு எடுக்கிறாரு.
அந்த ஸ்பிரிட் படத்தில் தீபிகா படுகோனே தான் கதாநாயகி. அப்படி முடிவாகி எல்லாம் ரெடியாகின பிறகு என்ன பிரச்சனையாச்சுன்னு தெரியல, தீபிகா வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்தப்போ தீபிகா சொன்ன விஷயம் என்னன்னா, சம்பள பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் என்னன்னா, நாம் கேள்விப்பட்டது அனிமல் படத்தில் ராஷ்மிகாலாம் என்ன மக்களும் பண்ணியிருந்தாரு. தீபிகாவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, பயங்கர வல்கரான சில காட்சிகள்லாம் இருந்தப்போ அதெல்லாம் குறைச்சிங்கன்னு சொல்லும்போது அதெல்லாம் குறைக்க முடியாது, நீ டைரக்டரா நான் டைரக்டரா அப்படின்னு பேசுனதாக ஒரு தகவல். அப்போ ரைட் நான் வெளியே வரேன்ட்டு வெளியே வந்தாச்சு. காரணம் வந்து சரி எதை தான் சொல்லுவாங்க, சொல்ல முடியாதுல்ல சம்பள பிரச்சனைன்னு. ஆனால் அந்த டைரக்டர் என்ன சொல்லியிருக்காரு, அந்த அனிமல் டைரக்டர், இந்த தீபிகா படுகோனை போய் என் நான் சொன்ன கதையை பூரா ஊர்லலாம் சொல்லிட்டு வந்துட்டாங்க, இந்த கதை வந்து வெளியே லீக்கேஜ் ஆகிப்போச்சு, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு அது சம்பந்தமான ஒரு ரீல்ஸ் வந்துருக்குது. அந்த ரீல்ஸ் இன்ஸ்டாவில் அந்த ரீல்ஸை தமன்னா போய் ஒரு லைக் பண்ணிட்டுக்கிறாங்க. சும்மா விடுவாங்களா வந்து, எப்படி தீபிகா படுகோனே இந்த ரீல்ஸுக்கு வந்து தமன்னா லைக் பண்ணலாம் அப்படின்னு தமன்னாவை போட்டு வலு வலுன்னு வருத்த உடனே தமன்னா என்ன சொல்கிறாங்க, நான் அதெல்லாம் லைக் பண்ணவே இல்லைங்க, இன்ஸ்டாவில் ஏதோ டெக்னிக்கல் ப்ராப்ளம், என்ன என்ன மாதிரியே ஏதோ லைக் பண்ணிடுச்சு அப்படின்னு இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் ஓடிட்டு இருக்கும் பொழுது நல்லாவே தெரியுது வந்து இங்கே நம்ம ஊரில் மட்டும் இல்லை, வந்து பாலிவுட்லேயும் இந்த நடிகைகளுக்குள்ளான போட்டி இருக்கு இல்லைங்களா, அது பெருமளவில் இருக்குது, அதை மாற்றுக்கிறது கிடையாது. அதே சமயத்தில் இன்னொருத்தர் என்ன ஒரு பதிவு போட்டிருக்காருன்னா, இந்த தமன்னா காவாலா சாங்க்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பரபரப்பு இல்லை, இடையில மைசூர் சாண்டல் சோப்பு விவகாரம் ஒன்று வச்சு அது கூட பெரிய அளவில் பார்த்தீங்கன்னு பார்த்தா அது அமுங்கி போச்சு. ஏதாவது தன்னை பற்றி பேசணும் அப்படின்றதுக்காக இவங்களா கூட போய் அதில் வந்து லைக் பண்ணியிருப்பாங்க வேணும்னே அப்படின்ற ஒரு தகவல் அதில் ஓடிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது நரிவேட்டை இங்கே தமிழில் அந்த அளவுக்கு கனெக்ட் ஆகலைனாலும் மலையாளத்தில் அந்த படம் நல்லாவே ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு பழங்குடியின மக்கள் மீதான அடக்குமுறை சம்மந்தப்பட்ட அந்த படம் வந்து இன்னும் கூட நல்லா எடுத்துருக்கலாமே அப்படின்னு இங்கே இருக்கிற விமர்சகர்கள் சொல்லியிருந்தாலும் ஓகே அப்படின்னு மாதிரி நல்லா தான் போயிட்டுருக்கு. உண்மையிலே எங்களுக்கு கேரளா ரசிகர்கள், மலையாள ரசிகர்கள் எங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு குறிப்பாக அந்த நம்ம டைரக்டர் கம் நடிகர் சேரன் போய் மலையாளத்தில் முதல் முறையாக அந்த படத்தில் அறிமுகமாயிருக்காரு. நான் அவரும் வந்து ஒரு ரொம்ப பிரமாதமாகலாம் சொல்லிட்டு இருந்தார். இந்த படத்துக்கு என்னென்னா ரீசென்சார் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்து எங்க நல்லா தானே போயிட்டு இருக்கு, போன வாரம் தான் ரிலீஸ் ஆச்சு, அதே ரீசென்சார் பண்ணாங்க, எந்த காட்சி எடுக்க சொன்னாங்க, எந்த காட்சியை சேர்க்க சொன்னாங்க அப்படின்ற மாதிரி இந்த சோஷியல் மீடியாவில் தகவல் வந்தவுடனே அது அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் என்ன போட்டிருக்காரு, எங்களுக்கு எதையும் எந்த காட்சியும் நீக்க சொல்லி ரீசென்சார் எதுவும் கூப்பிடல, எதுவும் பண்ணலை, படம் நல்லா போயிட்டுருக்கு. இந்த பாடகர், அதாவது கேரளாவை தாண்டி இந்தியாவை தாண்டி உலகம் முழுக்க பெரும் பாடகராக மாறியுள்ள வேடன் பாடிய ஒரு பாடலை அதில் நாங்கள் சேர்த்துருக்குறோம், அந்த பாடலுக்கான சென்சாரை நாங்கள் வாங்கியிருக்கிறோம், அந்த சென்சாரை தான் நாங்கள் வாங்கி அதில் வந்து ஆட் பண்ணியிருக்கிறோம். இப்போ வேடன் பாடின பாட்டோட அந்த படம் வந்து நீங்கள் போய் பார்க்கலாம், பிரமாதமாக இருக்கும் அப்படின்னு வேடன் அந்த அளவுக்கு வந்து இதுவாயிட்டார். அவரே மஞ்சுமல் பாய்ஸ் எல்லாம் பாடியிருக்கார் வந்து.
இன்றைக்கி வந்து ஒரு புரட்சிகரமான பாடகர்கள் லிஸ்ட்டில் வேடன் முதல் இடத்துல இருக்கார். அதுக்கு நான் ஒரு தனி வீடியோவே போடுறேன். ஒரு ஈழத்தமிழருடைய அவன் வேடனுடைய தாய் வந்து ஒரு ஈழத்தமிழ தமிழச்சி, தந்தை வந்து ஒரு மலையாளி. திருச்சியில் அவங்க சந்தித்து திருமணம் செஞ்சுட்டு கேரளாவில் போயிட்டு ஒரு இடத்துல வாழ்ந்து ஒரு மூன்று பிள்ளைகளோடு வந்து வேடன் வந்து இன்றைக்கி பெருமளவில் தெரியற பெருமளவில் இந்தியா முழுக்க தெரியற அளவுக்கு ஒரு பெரும் பாடகராக மாறியிருக்காரு. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன, வேடனுடைய அந்த இந்த நெஞ்சில் பார்த்தீங்கன்னா ஆ அப்படின்ற ஒரு எழுத்தை பச்சை குத்தி வச்சிருக்காரு. இப்போ நம்ம அண்ணன் சீமா சும்மா இருப்பாரா? தம்பி படத்தில் மாதவன் வந்து ஆன்னு ஒரு ஒரு டாலர் ஒன்று போட்டிருப்பார். இதை பார்த்து தான் வேடன் வந்து அங்கே பச்சை குத்திக்கிட்டாரு அப்படின்னு. சரி ரைட்டு, எந்தெந்த கேப் கிடைக்குமோ அந்த இடத்துல ஃபில் பண்ணிக்க வேண்டியது தானே. இதில் போய் என்ன இருக்குது வந்து வேடனுக்கு இந்த விஷயம் தெரியுமா தெரியலையான்னு தெரியல. ஆனால் அவர் பாட்டுன்னு ஒரு பக்கம் பாடிக்கிட்டு இருக்காரு. வரவேற்போம், வாழ்த்துவோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.